Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நல்ல டேஸ்ட்டாக நல்ல வாய்க்கு ருசியாக வஞ்சிர மீன் குழம்பும் வஞ்சிர மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிறேன், நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முழு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 3 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சீரகத்தூள் சேர்த்துக்குங்க. நாங்கள் மீன் குழம்புல சீரகத்தூளான்னு கேட்பீங்க, சேர்த்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்ததுக்கு நல்லா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. ஸோ தண்ணியுமே வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சாப்பரில் கொஞ்சமாக தக்காளியை நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மீன் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். ஸோ நல்லெண்ணெய் ஃபஸ்ட்டு ஒரு 50 கிராம் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் சூடானதுமே வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். எப்பவுமே வந்து நம்ம மண் பாத்திரத்தில் வைக்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை இந்த மாதிரி. இப்போ எண்ணெய் சேர்த்ததுமே நம்ம அடுப்பு வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் இது ஸ்பீடில் வச்சனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஸோ இப்போ நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் ரொம்ப பார்த்திங்கன்னா அந்த புகை வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ பாருங்கள், கடுகு, வெந்தயம், சீரகம் கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை பார்த்தா உங்களுக்கு கிறிஸ்பியான மாதிரி ஆகும். அந்த சமயத்தில் வந்து நல்லா 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல்லை வந்து நல்லா இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்குங்க. நீங்கள் முழுசாக சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல மீன் குழம்புக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும், நல்ல மணமாக இருக்கும். இது நீங்கள் வதக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மண் பாத்திரத்தில் அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் வந்து தக்காளியை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாப்பரில் வந்து நல்லா மசிச்சு போட்டுங்க. நீங்கள் கட் பண்ணி போட்டதுன்னு இந்த மாதிரி செய்யும் போது நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டதுமே வந்து நான் முருங்கைக்காய் சேர்க்க போகிறேன். மீன் குழம்புல முருங்கைக்காவான்னு கேட்காதீங்க, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக உங்கள் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு சிலர் வந்து மீன் குழம்புல முருங்கைக்காய் போட்டுருக்கு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி அதில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லியுமே போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டேன். ஏன்னா அடியில் பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய்த்தூள்லாம் தங்கி இருக்கும். ஸோ அதை அந்த தண்ணியை வந்து நம்ம இப்போ இதில் ஊற்றிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாருமே வந்து நிறைய மெத்தடில் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஊருக்காரங்க ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. இது என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். மீன் குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து மீன் தலை சேர்த்துட்றேன். ஏன்னா வந்து மீன் தலை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வந்து சட்டுன்னு வந்து வெந்து வராது. அதனால வந்து மீன் தலையை வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம மீன் தலையெல்லாம் போடுறதா இருந்தால் மீனை வந்து, அதாவது அந்த மீன் தலையை வந்து ஒரு 5 நிமிஷம் முன்னாடி உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குழம்புல போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா உப்பு நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கொதித்து வந்ததுமே இந்த மீன் கண்ணு பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். ஸோ அதுமாதிரி வெள்ளையாகிடுச்சுன்னா நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் துண்டுங்களாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே போட்டோம் அப்படின்னா உடஞ்சிரும். ஏன்னா மீன் தலை வந்து கொஞ்சம் வெந்து வரத்துக்கு டைம் எடுக்கும்ல, அதனால அதை ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை முடி தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் அரைச்சி டைரெக்டாக ஊற்றுறதை விட இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்க்கும் போது நல்ல செம்ம ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா கொதித்து வந்ததுமே ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான வஞ்சிர மீன் குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஃபிஷ்ஷுக்குமே இந்த மாதிரி. ஸோ ஓரப்பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வர டைமில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு நல்ல கம கமன்னு வாசனையோட கூடிய வஞ்சிர மீன் குழம்பு பாருங்கள், சூப்பராக நல்லா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்து ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபிஷ் ஃப்ரை செய்கிறதுக்கு நம்ம மீனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து மீனை வந்து கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துருங்க. ஏன்னா வந்து நம்ம மசாலா போடும்போது அதில் இருக்க தண்ணியுமே வந்து வடிஞ்சு வரனால மசாலா பார்த்திங்கன்னா சரியாகவே பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வந்து நீங்கள் கழுகிட்டீங்க, மீன்லாம் வந்து கழுகி எடுத்துட்டிங்கன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ மீன் மசாலாவுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தனியாத்தூள் தான் எடுத்திருக்கேன். ஸோ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். இந்த மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா நல்லா காரமாக இருக்கும். அதனால 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்க மிளகாய் தூள் வந்து காரம் இல்லை அப்படின்னா ஒரு 2லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு அதுவுமே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பீச் ஸ்டைல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து எலுமிச்சைப்பழ சாறு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை லெமன் கூடி எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக மெயினாக கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த கேரளா ஸ்டைல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபிஷ் ஃப்ரை ஆகட்டும், மீன் குழம்பாகட்டும், அவங்க மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாமே தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. ஸோ நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம செய்யும் போது மீனுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கிறது இல்லாமல் நல்ல கிறிஸ்பினஸ் இருக்கும், மேலே உள்ள சாஃப்டாகவும் இருக்கும் அதே சமயத்தில். ஸோ பாருங்கள், நான் தண்ணி ஃபஸ்ட்டு எதுவுமே சேர்க்கல. இருக்கிற மசாலாவே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து லைட்டாக, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, லைட்டாக மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே அந்த கன்சிஸ்டன்சிலே இருக்கணும் நம்மளுக்கு அந்த மசாலா. ஸோ ஒரு முறை இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களே கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. நான் ரெகுலராக எப்பவுமே வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். இப்போ பாருங்கள், ஃபிஷ்ஷில் நம்ம மசாலா எல்லாமே தடவிடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் வந்து நம்ம டேரெக்டாக மீனில் வந்து மசாலா போடுறத விட இந்த மாதிரி மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மீனில் அப்ளை பண்ணும்போது நல்லா பார்த்திங்கன்னா மசாலா பிடிக்கும். இது வந்து மீனுக்குன்னு மட்டும் இல்லை, நார்மலாக வந்து நீங்கள் சிக்கன்லாம் ஃப்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. ஏன்னா மொத்தமாக கொட்டிட்டா ஒரே இடத்துல போய் அப்படியே நின்றும். ஏன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம்ல, ஸோ அதுக்காக தான். இப்போது இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, ஃப்ரீசரில் இருக்கக்கூடாது. கீழே வந்து நார்மல் மோடில் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ வச்சதுக்கப்புறம் வந்து இது வந்து நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் நல்லெண்ணெய், நார்மல் வந்து கடலெண்ணெய் விட இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். சூப்பராக பார்த்தீங்கன்னா மசாலா வந்து பிடிச்சி வந்திருக்கு. எப்பவுமே வந்து மீன் வந்து நிறைய சதைப்பகுதி உள்ள மீனுங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மசாலா போடும்போது மசாலா நல்லா பிடிச்சி வரும். நார்மலாக நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போடுறதை விட இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் ஃபிஷ்ஷு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.